பொன்மான தேடி நானும் பூவோட வந்தேன், வந்த நேரம் அந்த மானங்கு இல்ல, அந்த மான் போன மாயம் என்ன ராசாத்தி பாட்டு போட்டோம். இதே மாதிரி ரைட்டர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைரக்ட் பண்ண படம் எங்க ஊர் ராசாத்திங்கிற படம், நான் மியூசிக். அவர் சொன்னது என்னன்னா, இந்த இடத்துல காதலனும் காதலும் பிரிஞ்சிருக்கிறாங்க, பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டுல அந்த மாதிரி நல்லா பாட்டுக்கு பாட்டு எடுத்து இந்த பாட்டை சரியா கவனிங்க. பாட்டு பாட்டு எடுத்தான் தன்னா நானா எதுன்னு பாட்டுக்கு பாட்டு எடுத்து மத்தெல்லாம் கட் பண்ணிட்டோம், ஆரம்பத்தை பிடிச்சிட்டோம். தான் தான் பாட்டுக்கு பாட்டு எடுத்து இருந்துச்சுன்னா நான் பாடுவதை கேட்டாயோ, அதை கட் பண்ணிட்டு லாஸ்ட் தூக்கி போட்டோம். எங்க ஒரு ராசத்துல நீங்க கேட்கப்பட்டது. அந்த மாதிரி எது ஆதாரம் இல்லாம நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னொரு பாட்டு அருமையா சொன்னீங்க, நீலவான ஓடையில் நீந்தின்ற வெண்ணிலா. இது பாலாஜி வந்து மியூசிக் பண்றது அவ்வளவு. ஏன்னா ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க, ஆல்ரெடி சாங் சேர்த்து வாங்கிட்டாங்க. வேற ஒரு மியூசிக் டைரக்டர் பண்ணி தெலுங்கு படம் பிரேம் சேகர்னு ஒரு படம் தெலுங்கு படம் ரைட்ஸ் வாங்க, அந்த சாங்ஸ் மட்டும் நீங்க வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போறோம்னு தான் கூப்பிட்டாங்க. ஆனா அவருக்கு நீங்க அப்படி என்ன இறக்கிடாதீங்க டப்பிங் படத்து மியூசிக் டைரக்டர் மாதிரி, நீங்க எவ்வளவுதான் சொல்லுங்க, ஒரு பாட்டுக்கு 100 பாட்டு நான் போட்டு காட்டுறேன், என்னோட டியூன்ஸ் எல்லாம் கேளுங்க சொல்லிட்டு. இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. நீலவான ஓடையில் என்ன பாட்டுன்னு சொன்னா, வசந்த கால கோலங்கள் வானில் வீழ்ந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீலவான ஓடையில். இந்த ரெண்டு பாட்டு மூலம் எது தெரியுங்களா? என் சிந்தை நோயும் தீருமா. உங்களுக்கு கேட்டிருக்கீங்க இந்த பாட்டு வந்து அந்த காலத்துல வந்த பாட்டு. அந்த பாட்டு பாட்டு படிச்சா அந்த அண்ணா அந்த பாட்டு பாட்டு வசந்த கால கோலங்கள் அவரை பார்த்து நாங்க காப்பி அடிச்சோம். அது பரம்பரையா எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துல இருந்து காப்பி தவிர இது காப்பின்னு நான் சொல்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. காப்பின்னா நான் அவங்கள ஃபாலோ பண்றதுதான். ஒரு ஆள் மாதிரி நடிக்கணும்னு சொன்னா இப்ப பாரதி ராஜா மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிருக்கேன் பாருங்க பாருங்க. அதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும். வயசாக ஆக நம்ம வந்து இளமையாகிறது என்ன ட்ரை பண்ணணுமோ அதை பண்ணணும். மியூசிக் பண்றது ஒன்றும் பெரிய விஷயம். படத்துல காப்பி அடிச்சது சொல்லிட்டேன், கரகாட்டக்காரன் எப்படி எடுத்தோம்னு. பாட்டுகளே அது தேவையில்லை சார். புதுசா வந்து உருவாக்குறதுக்கு ஆல்ரெடி இருக்கிறதே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சு அப்படின்னாலே போதும். மறுபடியும் அது மறுபடியும் என்ன இப்ப நிறைய பாடல்கள்
<laughs>
நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, இருந்த கற்ப கெடுத்திருக்கமா காப்பாத்திருக்க மனசு யோசிச்சு பாருங்க.
கற்பு எல்லாம் தயவு தப்பா சொல்றேன்னு நினைக்கிறீங்க. படம் பார்க்க எல்லாம் துப்பாக்கி வச்சிருக்காங்க. துப்பாக்கி இருக்கு, நிறைய துப்பாக்கி இருக்கு. படம் ஃபுல்லா பார்த்தா என்ன சொல்ல முடியும்? காரணம் என்ன, நல்லா இருக்கு, நல்ல ஒரு புதிய குழு உருவாகி கதையெல்லாம் பாக்குறோம். கதையெல்லாம் பார்த்தா இப்ப வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால் வச்சிருக்கு. நீங்க எல்லாம் நல்லா ஹீரோவா இருக்கட்டும், கமலே இறங்கிட்டார், நல்ல நடிகர். விக்ரம் படம் பாருங்க, ஃபைட்டு, துப்பாக்கி, எவ்வளவு துப்பாக்கி வெரைட்டியா காட்டுறாரு. எந்த வருஷம் இந்த துப்பாக்கி, இந்த வருஷம் துப்பாக்கி, இனி வரப்போற அட்வான்ஸ் துப்பாக்கின்னு இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டாரு கமல்ஹாசன். அப்போ ஜனங்கள்ட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகளை தேர்ந்தெடுப்பதற்கும் குறைஞ்சு போச்சு. அதுதான் நல்லா யோசிச்சு பாருங்க. சின்ன கவுண்டர்ல என்ன அருமையான படம், இப்போ பேரரசு எடுத்த படங்கள்ல என்ன அவ்வளவு அருமையான படங்கள். கதையின் நோக்கம் அது அதை சரியா ஜனங்கள் கொண்டு போய் லைஃப்ல நடந்து அப்படி காட்டுறாங்கல்ல, பத்து பெரிய மனுஷங்க வர்றாரு, ஐயோ ஐயா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள அந்த உணர்வு வரக்கூடிய கதைகளை நம்ம உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும். நம்ம வாழ்க்கையில நிறைய கதைகள் இருக்கு. நம்ம குடும்பத்தை நினைச்சு பாருங்களேன். நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு என்ன கஷ்டப்படுறோம், எப்படி பண்றோம், வெளியில எப்படி நம்ம பார்த்தா இதே ஒரு கதை, அருமை. எவ்வளவு துக்கங்கள் இருக்கலாம். அந்த மாதிரி கதைகள் தேர்ந்தெடுப்பது ஒரு அறிவுரையா நான் சொல்றேன். என்னன்னா, நிறைய பேர் வச்சுட்டு தவிச்சு எங்க ப்ரொடியூசர் ட்ரை பண்ணலாம்,